இந்த வாசகர் வட்டம் எழுவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தொடங்கியிருந்தாலும் எண்பதுகள்லேருந்தே இதில் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி நான் எண்பதுகள் தொடக்கத்தில் ஒரு பட்டிமன்றத்தில் கலந்து மிகச்சிறப்பாக நடந்து அது மா தினத்தந்தி மாலை மலரில் கார்ட்டூன் போகிற அளவுக்கு பெரிய பெரிய அளவில் நடந்த ஒரு பட்டிமன்றம் மிகச்சிறப்பாக நடந்தது. அதற்கு பின்னாடி சில இசை நிகழ்ச்சிகளும் இந்த இதில் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கி பாட்டு பட்டிமன்றமாக நடக்கிற இந்த நிகழ்ச்சியில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு முத இந்த பொறுப்பாளர்களுக்கு நன்றி. அப்புறம் இந்த நிகழ்வில் கலந்துக்க சொல்லி கேட்ட வில்வம் அவர்கள், அவர் வந்து அதாவது நான் அப்படி பண்ணிக்கிறது உண்டு, எனக்கு நானே கொல்லிக்கட்டை எடுத்து தலையில் சொரிஞ்சிக்கிற மாதிரி சில இதுகளை செஞ்சுக்குவேன். ஆனால் இன்றைக்கி நிகழ்வில் அவர் அதை செஞ்சுருக்கார். இந்த இந்த மாதிரி ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு அவர் வந்து அழகாக இயக்க பாடல்களில் சுவை மிகுந்தது இயல்பிசை பாடல்கள்னு எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அவர் தமிழ் இசை பாடல்கள் எடுத்து, ஆனால் ரொம்ப அழகாக பாடினார். நிறைய பா க பாட்டு அழகாக நம்ம கேட்காத பாடல்கள் பாடினார். அதே மாதிரி
சிங்கத்து தலையே சீப்பால வாரி இருக்குது.
அதே மாதிரி அம்மா வீரமர்த்தினி அவர்களும் ரொம்ப அழகாக பாடினாங்க. ஆனால் அது தமிழ் இசை பாடல்கள், அது வந்து இயக்க பாடல்களில் சுவை மிகுந்தது. சுவை மிகுந்ததுன்னா மக்களை கவரணும், உட்கார வைக்கணும், கேட்க வைக்கணும், கூட்டத்தை கூட்டணும். அந்த மாதிரி பாடல்கள்லாம் தான் சுவை மிகுந்ததுன்னு நான் பொருள் புரிஞ்சுக்கிட்டேன். சில பேர் உட்காந்துட்டு தாளம் போட்டுக்கிட்டு ஆன்னு தலையாட்டிக்கிட்டு அப்படி போகிறது சுவை மிகுந்ததா?
இந்த மேடையை சொல்லலை, இந்த அரங்கத்தை சொல்லலை, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமாம், அப்படி நான் சொல்லலை, அப்படி நான் சொல்லலை, அப்படி நான் சொல்லலை, கண்டிப்பாக நான் சொல்லலை. அதாவது மேடை போட்டாச்சு, இப்போ இது மைக்கு க வச்சாச்சு அப்படின்னாலே கூட்டத்துக்கு சேருக்கு உட்கா உட்கார்றதுக்கு ஆளுகளை இழுக்கிறதுக்கு பா இருக்க பாட்டு இருக்குது பாருங்க, இயக்க பாடல்கள். அந்த பாடல்கள் சுவை மிகுந்தது, அதுதான் மக்களை ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிற அந்த தலைப்பில் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்ல வேளை அவர் அந்த தலைப்பை எனக்கு கொடுக்காம விட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் வந்து தம்பி சொன்னாங்க, இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இங்கே சென்னையில் இசைக்குழு இசைக்குழு நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னு. எங்கள் அப்பா வந்து எழுபதுகள்லேருந்தே இசை நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. தேவகோட்டையில் இருந்தப்ப இருந்தே, அதுக்கப்புறம் திருப்பூரில். நான் வந்து என்னுடைய ப பத்து ப பத்து வயது பன்னெண்டு வயதுலேருந்தே மேடைகளில் பாடிக்கிட்டு இருக்கேன். பெரும்பாலும் அந்த பாடல்களை தான் இனநலம் இசைக்குழுவிலையும் நாங்கள் பாடியிருக்கிறோம். அது வரிகள் சில வரிகள் தெரியாமல் போய் நாங்களாக அதுக்கு வரிகள் தேடி எழுதி அந்த மாதிரி பாடியிருக்கோம். அதனால என்னோட பத்து வயசில் பாடின பாடல்களை தான் இனநலம் இசைக்குழுங்கிற பேரில் நாங்கள் நடத்தினப்பையும் பாடினோம். இப்போ அதில் வந்து நிறைய பாடல்கள் கடவுள் மறுப்பு, ஜாதி மறுப்பு, பெண்ணுரிமை அந்த மாதிரி செய்திகளாக தான் பாடியிருக்கிறோம். இப்போ நான் ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கிற பாடல்கள் அதுதான் மக்களை கவரும் அப்படின்னா, இப்போ ஒரு பாடல் எந்த பாடல் கவரும் மக்களை அப்படின்னா என்னாலையும் பாட முடியும்னு ஒவ்வொருவரும் யோசிக்கணும், ஒவ்வொருவரையும் அந்த மாதிரி நினைக்க வைக்கணும். அந்த மாதிரி பாடல்கள் தான் ம சுவை மிகுந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வழிநடை பிரச்சாரம் போயிருக்கிறோம். என்னுடைய பத் ப பதினைந்து பதினாறு வயதில் தஞ்சாவூர்லேருந்து மாநாடுகள் நடக்கிறப்ப வழிநடை பிரச்சாரமாக போவோம். அப்படி போகிறப்ப ரோட்லேயே பாடிட்டு போவோம். ரோட்டில் நாங்கள் நான் ஒரு ஒரு பத்து பெண்கள் பாடிட்டு போனோம்னா அப்படி அப்படியே நின்றுவாங்க, ஒன்றுமே இல்லை. ஐயையே என்னங்க அநியாய சாமிங்க அப்படின்னா அப்படி உடனே உடனே நிற்பாங்க. ஐயையே என்னங்க அநியாய சாமிங்க, சாமி உதவாது சீச்சி சாமி உதவாதுங்க, சாமி உதவாது சீச்சி சாமி உதவாதுங்க அப்படின்னா ரெண்டு பேரும் நின்றுவாங்க. அப்படியே அப்படியே நின்றுவாங்க. நின்ன உடனேயே வந்து குரங்கு ஒரு சாமிங்க, எலி ஒரு சாமிங்க, குரங்கு ஒரு சாமிங்க, எலி ஒரு சாமிங்க, எலிய பிடிச்சி தின்னும் பாம்பு ஒரு சாமிங்க அப்படின்னா உண்மைதானே, இதெல்லாம் சாமியாக தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அதை அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் நின்று கேட்குற மாதிரி அருமையான பாடல். அதே மாதிரி கடவுள் இல்லை கடவுள் இல்லை இல்லவே இல்லை ஐயா கண்டிப்பாக சொல்லுகிறோம் கடவுளே இல்லை, கடவுள் இல்லை கடவுள் இல்லை இல்லவே இல்லை ஐயா கண்டிப்பாக சொல்லுகிறோம் கடவுளே இல்லை. பாட்டை கேட்ட உடனே உடனே ச வந்துடுவாங்க. ஆத்துக்கல்ல துவைக்கிற, வாசக்கல்ல மிதிக்கிற, கோயில் கல்ல ஏயா மட்டும் மதிக்கிற, ஆத்துக்கல்ல துவைக்கிற, வாசக்கல்ல மிதிக்கிற, கோயில் கல்ல ஏயா மட்டும் மதிக்கிற, அங்கே பொம்மை சாமி இருக்கனால பயப்படுற, அங்கே பொம்மை சாமி இருக்கனால பயப்படுற, கடவுள் இல்லை கடவுள் இல்லை இல்லவே இல்லை ஐயா கண்டிப்பாக சொல்லுகிறோம் கடவுளே இல்லை. உடனே பாட முடியும். வர்றவங்களுக்கு இது நாலு பேர் வந்தாங்கன்னா அவங்களும் நம்மளோட சேர்ந்து பாட முடியும். அந்த மாதிரி பாடல். அப்புறம் நாங்கள் இசை நிகழ்ச்சியில் எங்கள் கூட நடுவராக இருக்க நடுவர் இன்னைக்கு வந்து நிறைய இப்போ தமிழ் இசை பாடல்களாக தான் பாடினார். அதுதான் இயல்பாகவே குழுவில் பாடுறப்பையும் அவர் இந்த இந்த இதுக்கு வரமாட்டார். இன்றைக்கி என்னவோ சில பாடல்கள் வந்துட்டார் அவர். ஆ ஓ இதுக்கு இதுக்கு மட்டும்தான் அவர் வருவார். அந்த மாதிரி பாடல்கள் தான் அவருக்கு கொடுப்போம். மற்ற நாங்கள்லாம் வந்து நாங்கள் எடுக்க, ஏன்னா நாங்கள் பாடுறப்ப கூட்டம் வரும், வர்ற கூட்டத்துக்கு அவர் பாடுவார்.
நடுவரை உங்க அணிக்கு இழுக்கிறதுக்கு தான் முயற்சிக்கணுமே தவிர எதிரணிக்கு பிடிச்சி தள்ளிவிடக்கூடாது.
இல்லை, உண்மை என்னன்னு தெரியணும்ல. அதாவது நாங்கள் பாடி கூட்டத்தை கூட்டுவோமா, ஆட்கள் வந்த உடனே அவர் இந்த பாடலை பாடுவார். ஏன்னா அவர் பாடுனா வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. அவர் இந்த மாதிரி பாடல் பாடுறப்போ வரமாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நாங்கள் ஏழேலங்கடி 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 ஏலேலோ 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 ஏலேலங்கடி ஏலேலோ அப்படின்னோம்னா உடனே வந்துடுவாங்க. உடனே அது என்ன, பட்டு போட வைக்கும் நட்டு நகைகளுக்கும் ஏமாறும் பெண்கள் கூட்டம் இந்த நாட்டிலே. பட்டு போட வைக்கும் நட்டு நகைகளுக்கும் ஏமாறும் பெண்கள் கூட்டம் இந்த நாட்டிலே. பெட்ட இனம் என்று சொல்லி எட்டி நடை போட்டு விடும் கெட்ட மர போகிறதா இந்த நா அவ்வளோதான், வந்துடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவர் பாடல் பாடுவார். இப்படி தான் நாங்கள் அவரை பயன்படுத்திக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
அதே அதே பாடல்ல கடைசி ஸ்டான்ஸாவை பாடினவன் நான் தான்.
ஆமாம் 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 அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்போம்.
ஆ
அடுத்து அடுத்து இந்த மெட்டு ம மக்கள்கிட்ட மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச மெட்டு, அந்த மெட்டில் பாடுனா நமக்கு வசதியாக இருக்கும், அப்படி மக்கள் கேட்பாங்க அப்படிங்கிறதுனால தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
ஹல்லேலூயா.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. பின் தேவனின் பக்தர் சீனிக்கு கியூவில் தினமும் நிற்பது ஏன்?
சார் முன்னாடி போங்க.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் நாட்டிலே ஆக்சிடென்ட் ஆகி ரத்தம் கிடைக்காமல் அல்லாடி கொண்டிருக்கையில் இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று அருளிய எம் ராஜா, இங்கு அரிதாக கிடைக்கிற பிளட் குரூப்புகளை எல்லாம் பரமண்டலத்திலிருந்து எங்களுக்கு அனுப்பி வைத்து உதவுவீராக. ஆமென்.
பேசிடும் வார்த்தை பாடிடும் பாடல் பொய்யில் விளைந்த ஒன்றே.
ஹல்லேலூயா.
பேசிடும் வார்த்தை பாடிடும் பாடல் பொய்யில் விளைந்த ஒன்றே. அதை பூஜிக்கும் போது மக்களை ஏய்க்க பக்தர்கள் போடும் வேஷம்.
ஏ பாவிகளே,
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள் என்று எப்போதும் இஎன்டி ஸ்பெஷலிஸ்டாகவே உலாவும் எம் இயேசுராஜா, உங்கள் நாட்டிலே பிள்ளைகள் எல்லாம் கேன்சராலும் எய்ட்ஸாலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கையில் இந்த பிள்ளைகளுக்காக அந்த டிபார்ட்மெண்ட்டையும் கையில் எடுத்துக் கொள்வீராக. ஆமென்.
குருடர்கள் பார்க்க செவிடர்கள் கேட்க ஊமைகள் பேசுகின்றார். குருடர்கள் பார்க்க செவிடர்கள் கேட்க ஊமைகள் பேசுகின்றார். அற்புத செயல்கள் ஆண்டவன் செய்தால் மருத்துவர் எதற்காக?
குழந்தை இயேசு மருத்துவமனைக்கு அனைவரும் அவசியம் வாருங்கள்.
இப்ப திராவிடர் கழக கூட்டத்துல இந்த இந்த ராகத்துல ஒரு பாட்டு கேக்குதுன்னா என்ன இந்த பா என்னமோ இந்த பாட்டை பாடுறாங்களேன்னு மக்கள் வருவாங்க. மக்களை மக்களுக்கு சுவை கொடுக்கறது, மக்களை ஈர்க்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா எங்கள் அணி பாடல்கள். நான் முன்னாடியே வந்து தம்பி ரொம்ப அழகாக நிறைய பாடல்கள் பாடி அது அந்த அணிக்கான வலு சேர்த்துட்டாங்க. இருந்தாலும் சில பாடல்களை நான் நாங்கள் பாடின பாடல்களை சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து தெரியாதோ நோக்கு தெரியாதோ தெரியாதோ நோக்கு தெரியாதோ, இந்த சாமி கதைகள் கேட்டதனா சமுதாயம் கெட்டதுன்னு தெரியாதோ, தெரியாதோ நோக்கு தெரியாதோ, இந்த சாமி கதைகள் கேட்டதனால் சமுதாயம் கெட்டதுன்னு தெரியாதோ. அழுக்குருண்ட பிள்ளையார பார்வதி பெத்தா, அழுக்குருண்ட பிள்ளையார பார்வதி பெத்தா, அந்த அசிங்கத்துக்கும் கடவுள்னு பேரையும் வச்சா. அழுக்குருண்ட பிள்ளையார பார்வதி பெத்தா, அந்த அசிங்கத்துக்கும் கடவுள்னு பேரையும் வச்சா. இதுவும் சாமியா இந்த எழவும் சாமியா, இதுவும் சாமியா இந்த எழவும் சாமியா, இத சொன்னா தப்புதான் ஆனா நன்னா இருக்குதா. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, நம்ம சாமி கதைகள் கேட்டதனால் சமுதாயம் கெட்டதுன்னு தெரியாதோ. கல்லும் முள்ளும் காலில் குத்தும், சாத்தான் கல்லு சாவை கொடுக்கும், எழுப்புதல் கூட்டம் தூக்கத்தை கெடுக்கும். மூணு மதத்தையும் கொண்டு வந்துருவோம். கல்லும் முள்ளும் காலில் குத்தும், சாத்தான் கல்லு சாவை கொடுக்கும், எழுப்புதல் கூட்டம் தூக்கத்தை கெடுக்கும். கடவுளே கற்பனையே சாமியே இல்லையே, கடவுளே கற்பனையே சாமியே இல்லையே, கடவுள் என்பது பொய்யடா, வேதம் என்பது அசிங்கமடா, கடவுள் என்பது பொய்யடா, வேதம் என்பது அசிங்கமடா, கடவுள் என்பது பொய்யடா, வேதம் என்பது அசிங்கமடா, வேதம் என்பது அசிங்கமடா, கடவுளே கற்பனையே சாமியே இல்லையே. இந்த மாதிரி பாடல்கள் நான் உங்களுக்கே விட்டுறேன். நடுவர்கிட்ட சொல்கிறத விட உங்கள்கிட்ட விடுறேன் அந்த பொறுப்பை. எந்த பாடல்கள் சுவை மிகுந்தது, மக்களை ஈர்க்கக்கூடியதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. நன்றி.